ஆதியாகம புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்தின் 2ஆம் வசனத்தில் தேவகுமாரர் என்று ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தேவகுமாரர்கள் என்று அழைக்கப்பட்டது யார் என பன்னெடுங்காலமாகவே விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அதை பற்றிய ஆராய்ச்சி குறிப்பு செய்திகள் நிறைய வந்திருக்கின்றன. அதே போல தான் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ராட்சதர் என்கிற வார்த்தை. பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த ராட்சதர்கள் என்பவர்கள் எப்படி உருவானார்கள் என்பது நிறைய பேருடைய கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் புதிய தகவல்களோடும் புதிய விளக்கங்களோடும் இந்த வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம். இவைகளையும் தாண்டி அந்த பெரிய உருவம் கொண்ட ராட்சதர்கள் கட்டிய கோட்டைகள் கூட இன்றளவும் இந்த உலகத்தில் சாட்சியாக நிற்கின்றன. இவைகளெல்லாம் பரிசுத்த வேதாகமம் சொன்ன தகவல்கள் உண்மை என்று இன்றும் சாட்சி பகர்கின்றன. நாம இந்த வீடியோ பதிவுல தேவகுமாரர்கள், ராட்சதர்கள் இவர்களை பற்றிய வேதாகம வரலாற்று பின்னணி என்ன என்று பார்க்க போகிறோம். இவர்களை குறித்து யூத மரபு செய்திகள் என்ன என்று பார்க்க போகிறோம். இந்த குறிப்பிட்ட செய்திகளை நம்முடைய வேதாகம ஆய்வுக்காகவும் நம்முடைய ஆவிக்குரிய அறிவின் வளர்ச்சிக்கென்றும் பயன்படுத்திக் கொள்ள போகிறோம். வாங்க பதிவு கொள்ள போலாம். ஒன்று, தேவகுமாரர்கள் என்பது யார்? எபிரேய மொழியில பெனாய் ஹா எலோயிம் என்று சொல்லப்பட்ட இந்த தேவகுமாரர்களுக்கு மூன்று முக்கியமான விளக்கங்கள் கொடுக்கப்படுகின்றன. முதல் விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விழுந்து போன தூதர்கள். இது பழமையான யூத மரபு சார்ந்த ஒரு விளக்கம். பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட அல்லது தங்களுடைய நிலையிலிருந்து விழுந்து போன தூதர்கள் இந்த பூமிக்கு வந்து மனுஷகுமார்த்திகளோடு உறவு கொண்டனர் என்பது இதனுடைய விளக்கமாக இருக்கிறது. யோபு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தேவகுமாரர் என்பது தேவதூதர்களை குறிக்க பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் யூதா 1:6 சொல்லப்பட்டிருக்கிற விஷயமும், 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயமும் தங்களுடைய எல்லைகளை மீறி பாவம் செய்த தேவதூதர்களுக்கு சாட்சியாக சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்கள். யூத மரபில் ஏனோக்கின் புஸ்தகம் என்று அழைக்கப்படுகிற ஒரு புஸ்தகம் இந்த குறிப்பிட்ட விஷயங்களை குறித்து விளக்கமாக பேசுகிறது. வாட்சர்ஸ் எனப்படும் தூதர்கள் பூமிக்கு வந்து மனிதர்களோடு உறவு கொண்டதாக இந்த புத்தகம் சொல்லுகிறது. இவர்களை பற்றிய இரண்டாவது விளக்கம் சேத்தினுடைய சந்ததியினர் எனப்படுவது. இந்த விளக்கம் சபை தலைவர்கள் என்று அழைக்கப்பட்ட அகஸ்டின் போன்றவர்களால் முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆபேலுக்கு பதிலாக தேவன் சேத் என்கிற மகனை கொடுத்தார். இந்த சேத்தின் வழிவந்த ஆண்கள் எல்லாம் தேவபக்தியுள்ள ஆண்களாக இருந்தார்கள். இந்த ஆவிக்குரிய ஆண்கள் காயினுடைய வழியில் வந்த அவிசுவாசிகளான பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள் என்று அது சொல்லுகிறது. இதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் 4 மற்றும் 5ஆம் அதிகாரங்களை அவர்கள் காட்டுகிறார்கள். அங்கே காயின் மற்றும் சேத்தினுடைய வம்சாவளிகள் ஒப்பிடப்பட்டிருக்கின்றன. தேவனை தேடுகிறவர்கள் தேவகுமாரர்கள் என்றும், உலக போக்கின்படி ஆசை இச்சைகளின்படி வாழ்கிறவர்கள் மனுஷகுமார்த்திகள் என்றும் அதன்படி அழைக்கப்படுகிறார்கள். மூன்றாவது விளக்கம் அதிகாரம் பெற்ற அரசர்கள் என்கிற விளக்கம். அந்த காலத்தில் இருந்த அதிகாரமிக்க அரசர்களும் பிரபுக்களும் தங்களை தேவ புத்திரர்கள் என்றும் தேவகுமாரர்கள் என்றும் அழைத்துக் கொண்டதாக இந்த விளக்கம் சொல்கிறது. இந்த அரசர்களும் பிரபுக்களும் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி மனுஷகுமாரத்திகளை திருமணம் செய்து கொண்டதை இந்த விளக்கம் சொல்லுகிறது. இப்போ சொல்லப்பட்ட இந்த மூன்று விளக்கங்களிலும் எது சரியானதாக இருக்கும் என்று சொல்லி நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோ பதிவின் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இரண்டாவது முக்கியமான கேள்வி, ராட்சதர்கள் என்பது யார்? ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த ராட்சதர்கள் எபிரேய மொழியில நெபிலிம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றிய வேதாகம பின்னணி என்ன அப்படின்னா, நெபிலிம் என்கிற எபிரேய வார்த்தைக்கு விழுந்து போனவர்கள் என்று அர்த்தம். இவர்கள் சாதாரண மனிதர்களை விட உருவத்தில் பெரியவர்களாகவும் போர்க்கலையில் வல்லவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. உதாரணமா எண்ணாகமம் 13:33 கானான் தேசத்தை உளவு பார்த்தவர்கள் அங்கே இருந்த ஜனங்களை ஏனாக்கின் புத்திரராகிய ராட்சதர் என்று சொல்லுகிறார்கள். யூதர்களுடைய மரபு செய்திகள் மற்றும் ஏனோக்கின் புஸ்தகம் சொல்லுகிறபடி தூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் பிறந்த ஒரு கலப்பு இனம்தான் இந்த ராட்சதர் என்கிற இனம். இவர்களால் தான் பூமியில் அக்கிரமம் பெருகியது என்றும் அதனால் தான் தேவன் இந்த உலகத்தை தண்ணீரால் அழித்தார் என்றும் நம்பப்படுகிறது. கிரேக்க புராணங்கள்ல டைட்டான்ஸ் என்று அழைக்கப்படுகிற சில ராட்சதர்கள் உண்டு. இவைகளுக்கும் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ராட்சதர்கள் என்கிற அந்த பலவான்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று சொல்லி நம்பப்படுகிறது. எபிரேய மூல மொழியில பெனாய் ஹா எலோஹிம் என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தையானது பழைய ஏற்பாட்டில் எப்போதும் ஆவிக்குரிய சிருஷ்டிகளை, அதாவது தூதர்களை குறிக்கவே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே தூதர்கள் மனிதர்களோடு கூட கலந்தனர் என்கிற கருத்து வரலாற்று ரீதியாக வலுப்பெற்ற கருத்தாக இருக்கிறது. இதற்கான வரலாற்று ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, மெசபடோமியா மற்றும் சுமேரிய கலாச்சாரங்கள்ல வானத்திலிருந்து இறங்கி வந்த தூதர்கள் மனிதர்களோடு கூடி ராட்சதர்களை உருவாக்கினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் வேதாகம பதிவுகளோடு கூட ஒத்துப்போகின்றன. இதில் இருக்கிற ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு மனித இனத்தின் ஒழுக்க சீரழிவுகளையும் தேவனுடைய படைப்பில் இருந்த ஒரு ஒழுங்கை மீறிய ஒரு செயலாகவும் பார்க்கப்படுகிறது. இதனால் தான் தேவன் நோவாவின் காலத்திலே இந்த உலகத்தை அழிக்க முடிவெடுத்தார். சரி, ஜல பிரளயத்தில் எல்லாரும் அழிக்கப்பட்டு விட்டார்களே, அதற்கு பிறகு ராட்சதர்கள் எப்படி வந்தாங்க? ஏன்னா எண்ணாகமம் 13:33 ஏனாக்கின் சந்ததியராகிய ராட்சதரை கண்டோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றிய ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, ஜலப்பிரளயத்துக்கு முன்பாக எப்படி விழுந்து போன தூதர்கள் மனித குமாரத்தைகளோடு கூட கூடி ராட்சதர்களை பெற்றெடுத்தார்களோ, அதே போல ஜலப்பிரளயத்துக்கு பின்பாகவும் இரண்டாவது முறையாக விழுந்து போன தூதர்கள் மனுஷகுமாரத்தைகளோடு கூடி மீண்டும் ராட்சதர்களை பெற்றெடுத்தார்கள் என்று சொல்லுகிறது. இரண்டாவதாக மரபணு விளக்கம். நோவாவுடைய 3 குமாரத்திகளில், அதாவது நோவாவுடைய மருமக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களில் யாராவது ஒருவரிடம் அந்த ராட்சதருடைய மரபணு தாக்கம் இருந்திருக்கலாம் என்று சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த குறிப்பிட்ட விஷயம் ஜல பிரளயத்துக்கு பின்பாக அவர்கள் பெற்ற குழந்தைகளில் வெளிப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லுகிறார்கள். சுமேரிய நாகரிகத்தினுடைய பதிவுகள்ல ஜலப்பிரளயத்துக்கு முந்தைய அரசர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அரசர்கள் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பிறந்தவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட விஷயம் பரிசுத்த வேதாகமத்தினுடைய நெபிலிம் என்கிற வார்த்தையோடும் செய்தியோடும் கூட ஒத்துப்போகிறது. யோசுவா கானான் தேசத்தை பிடித்த போது அங்கே ஏனாக்கியருடைய ராட்சதர்கள் இருந்ததாகவும் ரெப்பாயிம் எமிம் என்று சொல்லப்படுகிற கோத்திரங்கள் ராட்சதர்களாக இருந்ததாக சொல்லப்படுகிறார்கள். தாவீது கோலியாத் என்கிற ஒரு மனிதனை கொல்றார் பாருங்க, அந்த கோலியாத் தான் அந்த ராட்சத வம்சத்தினுடைய கடைசி நபராக கருதப்படுகிறார். இந்த ராட்சதர்கள் வாழ்ந்தது உண்மை என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்திலேயே இன்னொரு ஆதாரம் கூட உண்டு. உபாகமம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவன் மாத்திரம் ராட்சதர்கள் மீந்திருந்தான். அவனுடைய இரும்பு கட்டிலின் அளவு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மனுஷனுடைய முழத்தின்படி 9 முழ நீளமும் 4 முழ அகலமுமாய் இருந்தது. பரிசுத்த வேதாகமத்தின் ஒரு முழம் என்பது 1.5 அடி என்று எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா அவனுடைய கட்டில் சுமார் 13.5 அடி நீளமும் 6 அடி அகலமும் கொண்டதாக இருந்திருக்கிறது. அந்த கட்டில் இப்படி இருக்கும் பொழுது அதை பயன்படுத்திய அந்த ராஜாவுடைய உயரம் 12 முதல் 13 அடி வரைக்கும் இருந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அந்த ராட்சதர்கள் கட்டிய கோட்டைகள் இன்றளவும் இந்த உலகத்தில் உண்டு என்பது உங்களுக்கு தெரியுமா? வரலாற்று மற்றும் தொல்பொருள் ஆய்வுகளின்படி கானான் தேசத்தில், அதாவது இன்றைய ஜோர்டான், சிரியா, லெபனான் ஆகிய பகுதிகளில் மனித சக்தியால் நகர்த்த முடியாத மிகப்பெரிய கற்களால் கட்டப்பட்ட கோட்டைகள் இன்றளவும் இருக்கின்றன. பழைய ஏற்பாட்டுடைய பாசான் பகுதியில் 60 பலத்த மதிலுள்ள பட்டணங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. 19ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆய்வு செய்தவருடைய பெயர் JL Porter என்பது. அங்குள்ள வீடுகளுடைய கதவுகள், ஜன்னல்கள் இதெல்லாம் இன்றைய சாதாரண மனிதர்களால் திறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரியதாக, பிரம்மாண்டமாக, ஒரு ராட்சத மனிதன் வந்தாதான் திறக்க முடியும் என்கிற அளவுக்கு இருந்ததாக அந்த ஆய்வாளர் குறிப்பிட்டிருக்கிறார். பால்பெக் கற்களை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்றைய லெபனான் பகுதியில் இருக்கிற பால்பெக் என்கிற இடத்துல சுமார் 800 முதல் 1000 டன் எடையுள்ள பெரிய பெரிய கற்கள் அந்த கோட்டை சுவர்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. நவீன இயந்திரங்கள் இல்லாத அந்த காலத்துல அவ்வளவு எடை கொண்ட கற்களை யார் எங்கே வெட்டினார்கள், எப்படி தூக்கிச் சென்றார்கள் என்பது இன்றளவுக்கும் மர்மமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கற்களை தூக்கிச் சென்று கோட்டைகளை கட்ட வேண்டும் என்றால் ராட்சதர்கள் போன்ற மனிதர்களால் தான் அது முடியும் என்று அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் தொடங்கிய இந்த விசித்திரமான இனமானது மனித குல வரலாற்றில் மிகப்பெரிய நாசகரமான செயல்களை, மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி முடிவுல தேவனுடைய திட்டத்தின்படி முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட்டது. இந்த குறிப்பிட்ட விஷயங்களிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? தேவனுடைய சித்தத்துக்கும் திட்டத்துக்கும் விரோதமாக யார் இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலிருந்து அழித்து துடைத்து எடுக்கப்படுவார்கள். ஆனால் தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று தேவன் ஒரு சந்ததி மேல கிருபை வைத்தார் அப்படின்னா யாராலும் எந்த வல்லமையாலும் அவர்களை இந்த பூமியில தொடவே முடியாது. ஆபிரகாமுடைய சந்ததியை தேவன் தெரிந்தெடுத்தார். அந்த சந்ததியிலிருந்து ஸ்திரீயின் வித்தாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதித்தார். அந்த ஆபிரகாமுடைய சந்ததியில் வந்த வித்தை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பிசாசினுடைய எந்த தந்திரங்களாலும் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த பரிசுத்த வித்தின் மூலமாகத்தான் இந்த பூமியிலே மிகப்பெரிய ரட்சிப்புக்கான ஒரு வழியை தேவன் ஏற்படுத்தி வைத்தார். இன்னும் ஒரு காலம் இருக்கிறது, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக நடந்த ஜனங்கள் நியாயந்தீர்க்கப்படுவார்கள். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அழியாமல் நிரந்தரமாக நித்தியமாக காக்கப்படுவார்கள். இந்த இரண்டில் நீங்களும் நானும் யார் என்பதை தீர்மானிக்க தேவன் கிருபை செய்வாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.